அது பக்கத்தில் அந்த விஜயாபதியில் விஸ்வாமித்திரர் கோயில் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது, 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த விஜயாபதி கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். காஞ்சிபுரத்தில் மகாபெரியவா பிருந்தாவன் இருக்குது, அவருடைய அதிஷ்டானம். அவரை போய் வழிபடுங்க. இல்லை அவர் படத்தை வச்சு ஓம் மகா பெரியவா சரணம்னு கும்பிடுங்க. அதே போல் பரிகாரத்தில் வந்து நிறைய தெருவோரத்தில் சாலையோரத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு செருப்புகள் வாங்கி கொடுங்க, குடை தானம் பண்ணுங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது இனிப்புகளை வந்து தானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். எழுத வேண்டிய நம்பர்ஸ் வந்து 3685, அப்புறமா 47747. இந்த இரண்டு எண்களை வந்து நீங்கள் பச்சை கலர் பெனில் எவ்வளோ தடவை வேணாலும் எழுதலாம்.